Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லை, கோல்டு சேவிங் ஸ்கீம் தான். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ப்ளே ஸ்டோர் வந்து இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் தங்க மயில் டிஜி கோல்டு அப்படிங்கிற ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து எப்படின்னா, ஒரு மொபைல் மூலியமாக நம்ம வந்து எப்படி வந்து கோல்டை சேவ் பண்ணலாங்கிறதுக்கான ஒரு ஆப்பு தான் வந்து இது. இப்போ வந்து நம்ம வந்து ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வந்து விசிபிள் ஆகும். ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தடில் நம்ம இப்போ வந்து கோல்டை வந்து சேவ் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து ஸ்டார்டிங் ஓப்பன் பண்ணோடனே நம்மளுக்கு வந்து எம்பின் வந்து கேட்கும். ஓகேவா? இப்போ நான் வந்து என்னோட எம்பின் வந்து என்டர் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கு அப்புறம் தங்கமயிலோட அந்த பேஜ் வந்து இப்படி தான் விசிபிள் ஆகும். நான் ஆல்ரெடி இதில் கஸ்டமர்னு சொன்னேன். ஸோ என்னோட நேமு, அப்புறம் வந்து நான் எவ்வளோ வெயிட் சேவ் பண்ணியிருக்கேன், எனக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு தெரியும் பாருங்க. மேலே கோல்டு ரேட்டு சில்வர் ரேட்டும் வந்து அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிடும். கரெக்டாக மேலே டைமிங்கோடு இருக்கு பாருங்க. இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக நூறு ரூபாயிலேருந்து நம்ம வந்து இந்த ஸ்கீமில் கோல்டு வந்து நம்ம வந்து சேவ் பண்ணிக்கிட்டே வரலாம். அதுதான் இந்த டிஜி கோல்டு ஸ்கீம். இதில் வந்து நீங்கள் வந்து மந்த்லி சிட் இருக்குல்ல, டூ தௌசண்ட் அந்த மாதிரி பே பண்ணுவோம்ல, அந்த ஆப்ஷனுமே இருக்குது. ஃபியூச்சர் பிளான்னு சொல்லுவாங்க. நான் வந்து இதுக்கப்புறம் வர ஸ்லைடில் வந்து உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பாருங்க, நான் இது வரைக்கும் ரெண்டு gram three forty three milli வந்து சேவ் பண்ணியிருக்கேன். எனக்கு பெனிஃபிட்ஸ் வந்து ஒன் not four milli வந்து எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. கீழேயுமே நான் வந்து இன்னொரு ஸ்கீம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். சொன்னேன் மந்த்லி சிட் சொன்னேன்னு, அதுதான் சூப்பர் கோல்டுன்னு சொல்லிட்டு. அதுலேயுமே நான் வந்து எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன் பாருங்க. One gram three forty seven milli வந்து இது வரைக்கும் நான் வந்து இந்த டூ தௌசண்ட் மந்த்லி சிட்டில் வந்து நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன். ஓகேவா? That means நான் வந்து போட்டு வச்சிருக்கேன். இப்போ மொத்தம் லெவன் மந்த்து பாருங்க. நான் அதில் வந்து ஃபைவ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டியூ வந்து மார்ச்ல இருக்கு. Date of maturity September two thousand twenty five. Join பண்ணது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் அக்டோபர்ல ஜாயின் பண்ணியிருக்கேன். மந்த்லி டூ தௌசண்ட் தான் வந்துச்சுட்டு. ஓகேங்களா? ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, அன்னன்னைக்கு கோல்டை நம்ம பார்த்துட்டு இன்னைக்கு இறங்கியிருக்கா, ஓகே கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி யூஸ்ஃபுல்லான ஆப் தான். ஓகேவா? இப்போ பாருங்க, மொத்தம் எத்தனை ஸ்கீம்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சேவிங் ஸ்கீம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னா டிஜி கோல்டு. ஓகேவா? டிஜி கோல்ட் ஸ்கீம் இருக்கு. கீழே பாருங்க, விசிபிள் ஆகும். ஈஸி, ஃபிளெக்சிபிள், கன்வீனியன்ட். இதுல தான் நான் சொன்னேன்னா அந்த நூறுரூவா போட்டு நம்ம வந்து கட்டிக்கலாம். ஸ்டார்டிங்கே நூறுரூவா தான். ஓகேங்களா? அதுல வந்து தேர்ட்டீன் மில்லி இப்போதைக்கு இருக்கிற ரேட்ல வந்து ஆட் ஆகும். ஓகேவா? இது வந்து சாமானிய மக்களுக்கு, அதாவது அன்னன்னைக்கு நம்ம ஏர்ன் பண்ணிருக்கோம்ல அவங்களுக்கும் சரி, ஒரு ஃபிஃப்டீன் கே கிட்ட சேலரி வாங்குறாங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, நான் போய் கட்டுற மாதிரி இருக்கு அப்படிங்கிறோம்ல, அவங்களுக்குலாம் வந்து அந்த அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சூப்பர் கோல்டு இதுவுமே வந்து லெவன் மந்த் பேமெண்ட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்க மகள், போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் சொல்கிறோம் அந்த மாரி. இது வந்து ஃபியூச்சர் ப்ளஸ். ஃபியூச்சர் ப்ளஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பல்கான அமௌண்ட் போட்டுட்டு அது வந்து லெவன் மந்த் அப்புறம் ரிட்டர்ன்ஸ் நம்ம அந்த கோல்டு.